ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி 7ஆம் பத்து 5ஆம் திருமொழி. இது திருவழுந்தூர் திவ்யதேச பாசுரம். இது மாதிரி 4 பதிகங்களை அருளி செய்திருக்கிறார் திருமங்கையாழ்வார். இது அந்த முதல்ல முதல். இதில் விஷயம் என்னென்னா, தலைவனை புணர்ந்து பிரிந்த தலைவி தனது பாங்கியர்க்கு தலைவன் பதி உரைத்த பாசுரம். அதாவது தலைவனோடு சேர்ந்திருந்த தலைவி தலைவன் பிரிந்து போய்விட்டான். தம் பாங்கியர்க்குனா தன்னுடைய தோழிகளுக்கு தலைவி தன்னுடைய தலைவியின் ஊரை பற்றி சொல்கிறான். பார்த்தீங்கன்னா அவன் எந்த ஊர்லேருந்து வந்தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குன்னு நாம் புரிஞ்சுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தந்தை காலில் பெருவிலங்கு தாழ் நவிழ நள்ளிருட்கண் வந்த எந்தை பெருமானார் மருவி நின்ன ஊர் போலம் முந்தி வானம் மழை பொழிய மூவர் உருவின் மூவா உருவின் மறையாளர் அந்தி பூன்றும் மணல் போம்பும் அணியார் வீதி அழுந்தூரே. தந்தை காலில் பெருவிலங்கு தாழ் அவிழ நள்ளிருட்கண் வந்த எந்தை பெருமானார் மருவி நின்ற ஊர் போலும் முந்திவானம் மழை பொழிய மூவா உருவின் வரையாளர் அந்தி மூன்றும் அனல் ஓம்பும் அணியார் வீதி அழுந்தூரே. இந்த தந்தை காலில் பெருவிலங்கு தாழ் கவிழ அப்படின்னா வசுதேவருடைய காலில் விலங்கு போகும்படியா நள்ளிருட்கள் வந்த பெருமான், நள்ளிருளில் நடுராத்திரியில் வந்த பெருமான் எந்தை பெருமானார் மருவி நின்ற ஊர் போல். ஓஹோ, அவர் ஆசையாக எழுந்தருள் இருக்கிற ஊர் போல் இருக்கிறது இது அப்படின்னு சொல்லிட்டு முந்தி வானம் மழை பொழிய, முறையால் வானம் மாதம் மும்மாறி பொழியான்னு புரிஞ்சுக்கலாம். ஒழுங்காக மழை பெஞ்சிட்டு இருக்கு. மூவா உருவின் மறையாளர், மூவா உருவின் மறையாளர்னு போட்டால் போகிறதோ, மூவா உருவின் அப்படின்னா முதுமை என்பதை இல்லாத அந்த உருவின் அவர்கள். அவளுக்கு எப்போதும் அவளை இளமையாக இருப்பா போல இருக்குது வேதம் சொல்கிறது தான். அந்தி மூன்றும் அவள் என்ன பண்ணுறா, மூன்று சந்திகளிலும் மூன்று காத்தால மத்தியானம் சாயங்காலம்னு அந்தி மூன்றும் அனல் ஓம்பும் வேள்வி செய்கிறார்கள். அப்படி எங்க வீதியில் அணியார் வீதி அழுந்தூரே, இவ்வாறான அழகிய வீதிகளை கொண்ட அந்த திருவழுந்தூர் தான் அந்த பெருமானுடைய ஊர் அப்படின்னு முடிக்கிறார். படிக்கலாம் நினைக்கிறேன். தந்தை காலில் பெருவிலங்கு தாழவிழ நள்ளிருட்கண் வந்த எந்தை பெருமானார் மருவி நின்ன ஊர் போலும் முந்திவானம் மழை பொழிய மூவா உருவின் மறையாளர் அந்தி மூன்றும் அனல் ஓம்பும் அணியார் வீதி அழுந்தூரே. இப்படின்னு போகலாம். பாரித்து எழுந்த படை மன்னர் தம்மை மாள பாரதத்து தேரில் பாகனாய் ஊர்ந்த தேவதேவன் ஊர் போலும் நீரில் பனைத்த நெடுவாழைக்கு அஞ்சி போன குறுகினங்கள் ஆறல் கவுளோடு அருகணையும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. பாரித்து எழுந்த படை மன்னர் தம்மை மாள பாரதத்து தேரில் பாகனாய் ஊர்ந்த தேவதேவன் ஊர் போலும் நீரில் பனைந்த நெடுவாழைக்கு அஞ்சி போன குறுகினங்கள் ஆறல் கவுளோடு அருகணையும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. மேலே அணியார் வீதி அழுந்தூரேன்றார். அந்த வீதியில தான் அந்த யஜ்யம்லாம் நடக்கும். ஆனால் இது நடக்கிறதெல்லாம் வயலில். என்னன்னு பாருங்க. பாரித்து எழுந்த படை மன்னர், நல்லா சண்டை போட்டு ஜெயிக்கலாம் அப்படின்னு ரொம்ப பாரிப்போட வந்தார்கள். யார்? திருதராஷ்டிரர்கள். அவர்கள் மாள, அவர்கள் அழியும்படியாக பாரதத்து மகாபாரத யுத்தத்தின் தேரில் பாகனாய் ஊர்ந்த அர்ஜுனுடைய தேரை ஒரு பாகனா நடத்தின அந்த தேவதேவர் ஊர் போலும். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. நீரில் பனைத்த நெடுவாழைக்கு, இப்போ கற்பனை பண்ணிக்கோங்க, வயல் இருக்குது, வயலில் ரொம்ப நீர் இருக்குது, நிறைய ஜலம் இருக்குது. அதில் பனைத்தனா ரொம்ப பெரிய வாழை மீன் இருக்குது. அது வந்து அது அடிக்கடி துள்ளும், ஜம்பு மேலே ஏறி குதிக்கும். அதை பார்த்து பயந்து போன அஞ்சி போன குறுகினங்கள், அந்த பருத்த எம்பி குதிக்கிற வாழை மீன்களுக்கு பயந்து போன குறுகினங்கள் வேண்டாம் வேண்டாம், நமக்கு அவ்வளோ பெரிய மீன் வேண்டாம்னு சொல்லிட்டு ஆரல் கவுளோடு ஆரல் குஞ்சுகளோடு போகிறோம் அப்படின்னு திருப்திப்பட்டு கொண்டு இருக்கின்ற அந்த அணியார் வயல் சூழ் அழுந்தூர். இவ்வாறு வயல் இருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. புரியுங்களா? பாரித்தெழுந்த படை மன்னர் தம்மை மாள பாரதத்து தேரில் பாகனாய் ஊர்ந்த தேவதேவன் ஊர் போலும் நீரில் பனைத்த நெடுவாழைக்கு அஞ்சி போன குறுகினங்கள் ஆரல் கவளோடு அருகணையும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. செம்பன் மதில் சூழ் தென்னிலங்கைக்கு இறைவன் சிரங்கள் ஐயிரண்டும் உம்பர்வாளிக்கு இலக்காக உதிர்த்த உறவோன் ஊர் போலும் கொம்பில் ஆர்ந்த மாதவி மேல் கோதி மேய்ந்த வண்டினங்கள் அம்பராவும் கண்மடவார் ஐம்பால் அணையும் அழுந்தூரே. பார்க்கலாம். செம்பொன்மதில் சூழ் தென்னிலங்கைக்கு இறைவன் சிரங்கள் ஐயிரண்டும் உம்பர்வாளிக்கு இலக்காக உதிர்ந்த உறவோன் உயிர் போலும் கொம்பில் ஆர்ந்த மாதவி மேல் கோதி மேய்ந்த வண்டினங்கள் அம்பராவும் கண்மடவார் ஐம்பால் அணையும் அழுந்தூரே. செம்பன் மதில் சூழ் தென்னிலங்கைக்கு நல்ல திடகாத்திரமான மதில்களால் சூழப்பட்ட அந்த இலங்கைக்கு இறைவனான ராவணனுடைய சிரங்கள் ஐயிரண்டும் அவனுடைய 10 சிரங்களையும் உம்பர்வாளிக்கு இலக்கா, உம்பர்வாளின்னு பிரம்மாஸ்திரத்தை சொல்கிறார். உம்பர்வாளிக்கு இலக்காக உதிர்ந்த உறவோன் உயிர் போலும். இவ்வாறு அவனுடைய பிரம்மாஸ்திரத்தை கொண்டு ராவணனுடைய சிரங்களை அறுத்த அந்த உரல்னா என்ன, ரொம்ப மிடுக்கானவன், மிடுக்கான அந்த ராமபிரான் ஊர் போலும் புரிஞ்சுக்கலாம். கொம்பிலார்ந்த மாதவி மேல் கோதி மேய்ந்த வண்டினங்கள், வண்டுகள்லாம் என்ன பண்ணுறது, அந்த மாதவியில் கொடி இருக்குது, அதில் இருக்கிற பூவெல்லாம் நல்லா அதில் கோதி மேய்ந்த நல்லா பண்ணிடுது. அப்புறம் அதுக்கப்புறம் இதுக்கு ஏதோ கம்மியாக ஆகிடுது போல் இருக்கு. இப்போது அம்பராவும் கண்மடவார், அம்பராவுன்னு என்ன, அம்பு போன்ற கூர்மையான கண்களை உடைய பெண்களுடைய ஐம்பால், ஐம்பால்னா வேற ஒன்றும் இல்லை, அவளுடைய கூந்தல்னு அர்த்தம். அதாவது கூந்தலுக்கு ஐந்து தன்மைகள் இருக்கும், பண்புகள் இருக்கும். அதான் அந்த ஐம்பால். ஐம்பால் ஊதின்னு சொல்வார் சில இடத்துல லக்ஷ்மி பிராட்டிக்கு. அந்த ஐம்பால் அணையும் அவரோட கூந்தலில் இருக்கிற மலர் இருக்குது பாருங்க, பூக்கள் இருக்கு, அதில் இருக்கிற தேனை அந்த தேனை பருகலாமான்னு அப்போ அணையும் அழுந்தூரே. படிக்கலாம். செம்பொன் மதில் சூழ் தென்னிலங்கைக்கு இறைவன் சிரங்கள் வத்தும் சிரங்கள் தையிரண்டும் உம்பருவாளிக்கு இலக்காக உதிர்ந்த உறவோன் ஊர் போலும் கொம்பிலார்ந்த மாதவி மேல் கோதிமேய்ந்த வண்டினங்கள் அம்பராவும் கண்மடவார் ஐம்பால் அணையும் அழுந்தூரே. வெள்ளத்துள் ஓர் ஆலிலை மேல் மேவி அடியேன் மனம் புகுந்து என் உள்ளத்துள்ளும் கண்ணுள்ளும் நின்றார் நின்ற ஊர் போலும் புள்ளு பிள்ளைக்கு இரை தேடி போன காதல் படையோடும் அள்ளல் செருவில் கயல் நாடும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. வெள்ளத்துள் ஓர் ஆலிலை மேல் மேவி அடியேன் மனம் புகுந்து என் உள்ளத்துள்ளும் கண்ணுள்ளும் நின்றார் நின்ற ஊர் போலும் புள்ளு பிள்ளைக்கு இரை தேடிப் போன காதல் படையோடும் அள்ளல் செருவில் கயல் நாடும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. மேலே படிக்கிறேன். முதல்ல புரியுது. வெள்ளத்துள்ள அந்த பிரளய காலத்தில், பிரளய வெள்ளத்தில் எல்லா உலகையும் உண்டு தன் வயிற்றில் வடக்கி கொண்டு ஆலிலையில் துயின்ற அந்த பெருமான் அப்படிப்பட்டவர். அவரது இவர் மடியில் இவர் மனசில் வந்து புகுந்துட்டாராம். அடியேர் மனம் புகுந்து என் உள்ளத்துள்ளும் கண்ணுள்ளும் நின்றார் நின்ற ஊர் போலும். உங்களுக்கு அர்த்தம் அப்படிப்பட்ட பெருமானுடைய ஊர் போலும். புல்லு பிள்ளைக்கு இரை தேடி, புல்லுன்னா பறவைகள் பட்சிகள் தன்னுடைய குட்டிகளுக்கு இரை தேடி அவ்வாறு போன காதல் படையோடும், காதல் பண்ணி தன்னுடைய பெண் துணையோட அந்த புல்லுன்னா ஏதோ ஒரு பட்சி, காதல் படையோடும் அள்ளல் செருவில் கயல் நாடும். அள்ளல்னா சேறு நிறைந்த அந்த வயலில் போய் மீன் இருக்கான்னு பார்க்குறதான். இதுக்கு குட்டி கொடுக்கறதுக்கு வயல் நாடும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே.
எல்லாம் நீர்வளத்தை சொல்கிறதா அமைஞ்சிருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். பகலும் இரவும் தானேயாய் பாரும் பின்னும் தானேயாய் நிகரில் சுடராய் இருளாகி நின்றார் நின்ற ஊர் போலும் துகிலின் கொடியும் தேர் துகளும் துன்னி மாந்தர் கூந்தல்வாய் அகிலின் புகையால் முகில் ஏய்க்கும் அணியார் வீதி அழுந்தூரே. பாருங்க, அணியார் வயல், இங்கே அணியார் வீதியில் நடக்கிற விஷயம் இதுன்னு புரிஞ்சுக்கணும். பெருமாளை பற்றி சொல்கிறார், இரவும் பகலும் இரவும் தானேயாய், ராத்திரி பகல் ரெண்டும் பெருமாள் தான். மண்ணும் விண்ணும் பாரும், மண்ணும் இல்லை பாரும் விண்ணும் தானேயா, இந்த உலகமும் ஆகாசமும் தான் தான். அதுக்கப்புறம் நிகரில் சுடராய் இருளாகி அர்த்தமாகி, நிகரில் சுடராய் சூரியனாகி, அதுக்கப்புறம் சூரியன் இல்லாத போகிறவர் இருட்டுமாகி நின்றார் நின்ற ஊர் போலும். அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்புறம் துகிலின் கொடியும் தேர் துகளும், கொடின்னா துகிலின் கொடின்னா துணியால் செய்யப்பட்ட கொடிகள், அதெல்லாம் மேலே பறக்கிறது. அதுக்கப்புறம் தேர் துகளும், நிறைய தேர் ஓடுறது, அதனால் எழுந்த அந்த தூசிகள், தேர் ஓடுற கம்பூரில் கார் ஓடுற போது தூசி வர மாதிரி தேர் ஓடுற போதும் தூசி வருமா. துகளும் என்ன துகளும் துன்னிபாந்தர் குழல், நெருக்கமான மாந்த பெண்களுடைய கூந்தல் வாய், அவளுடைய கூந்தலுக்கு அகில் புகை போடுவாள். அந்த மகிழ்வாய் அகிலின் புகையால் முகில் ஏய்க்கும். அதெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கும்? அதுவே ஒரு மேகம் மாதிரி இருக்கும். இதெல்லாம் மேகம் மாதிரி இருக்கும். அந்த பறக்கிற கொடி, அப்புறம் தேர் ஓடுறதுனால எழும்புற தூசி, அதுக்கப்புறம் பெண்கள் தங்களுடைய கூந்தலுக்கு இடும் அந்த அகில் புகை, இவைகளெல்லாம் முகில் ஏய்க்கும் அணியார் வீதி அழுந்தூரே. படிக்கலாம் நினைக்கிறேன். பகலும் இரவும் தானேயாய் பாரும் விண்ணும் தானேயாய் நிகரில் சுடராய் இருளாகி நின்றார் நின்ற ஊர் போலம் நின்ற துகிலின் துணியும் தேர் துகளும் துன்னி மாதர் கூந்தல் வாய். துண்ணினா ரொம்ப நெருக்கமான கூந்தல்னு அர்த்தம். கூந்தல் வாய் அகிலின் புகையால் முகில் ஏய்க்கும் அணியார் வீதி அழுந்தூரே. ஆயிடுதான்.
ஏடிலங்கு தாமரை போல் செவ்வாய் முறுவல் செய்து அருளி மாடு வந்து என் மனம் புகுந்து நின்றார் நின்ற ஊர் போலும் நீடு மாட தனிச்சூலம் போழக் கொண்டல் துளி தூவ ஆடல் அரவத்து ஆர்ப்பு ஊவா அணியார் வீதி அழுந்தூரே. ஏடிலங்கு தாமரை போல் செவ்வாய் முறுவல் செய்தருளி. பெருமான் இப்படி பண்ணானா, ஏடிலங்குன்னா அழகாக விரிந்த இதழ்களை கொண்ட தாமரை போல செவ்வாய் முறுவல் செய்தருளி, சிவந்த வாய் முறுவல் செய்து மாடு வந்து என் பக்கத்திலே வந்து என் மனம் புகுந்து நின்றார் நின்ற ஊர் போலம். பெருமான் இதெல்லாம் பண்ணிட்டார், அவரோட ஊர் போல இருக்குதுன்னு சொல்ல வர்றார். ஆடல் அரவத்து ஆர்ப்பூவா, அங்கெல்லாம் நிறைய நடன பயிற்சியெல்லாம் நடக்கும் போல இருக்குது அழுந்தூரில். அதனால் ஆடல் அரவத்து இந்த நடனம் ஆடுவதால் ஏற்படுகின்ற அந்த சத்தம் ஆர்ப்பு ஓவா, அதனோட ஓசை அதனுடைய ஆரவாரம் குறையாத ஓவான கண்டினியூஸாக இருக்கும். அணியார் வீதி அழுந்தூரே. மேலே இருக்க என்ன மாடத்தனி, மேலே இன்னொரு லைன் விட்டுட்டேன். நீட மாடத்தனி சூலம் போழ கொண்டல் துளி சூவ. அவ மாடங்கள்லாம் இருக்குது, மாடத்து மேலே பெரிய சூலமெல்லாம் இருக்குது. அந்த சூலமெல்லாம் போழன்னா கிழிக்கிறது, எதை? மேகத்தை. போழ கொண்டல், கொண்டல்னா மேகம், துளி துளி தூவ, அது மழை பொழிகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ பாசுரம் படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏடிலங்கு தாமரை போல் செவ்வாய் முறுவல் செய்தருளி மாடு வந்து என் மனம் புகுந்து நின்றார் நின்ற ஊர் போலம் நீடுமாட தனிச்சூலம் போழக் கொண்டல் துளி சூப ஆடல் அரவத்து ஆர்ப்பு. ஆடல் அரவம்னா அதனால் ஏற்படுகின்ற ஓசை, நடன பயிற்சியினால் அப்படின்னு. அரோமா அணியார் வீதி அழுந்தூரே. படிச்சுட்டே போயிடலாம். மாலை புகுந்து மலரணை மேல் வல்கி அடியேன் மாலை புகுந்து மலர் அணை மேல் வைகி அடியேன் மனம் புகுந்து என் கண்கள் பனிமல்க நின்றார் நின்ற ஊர் போலும் வேலைக்கடல் போல் நெடுவீதி விண்தோய் சுதை வெண்மணி மாடத்து ஆலப்புகையால் அழல் கதிரை மறைக்கும் வீதி அழுந்தூரே. மாலை புகுந்து மலர் அணை மேல் வல்கி அடியேன் மனம் புகுந்து என் நீலக் கண்கள் பனி மல்க நின்றார் நின்ற ஊர் கோலம் வேலை கடல் போல் நெடுவீதி விண்தோய் சுதை வெண்மணி மாடத்து ஆலைப்புகையால் அழல் கதிரை மறைக்கும் வீதி அழுந்தூரே. வித்தியாசம் வழிக்க பாருங்க. பெருமான் என்ன பண்ணார்? மாலை புகந்து மலர் அணை மேல் வைகி மலர் படுக்கிற வைகி அடியேன் மனம் புகுந்து, அதுவும் அர்த்தமாயிடுது. என் கண்கள் பனி மல்க, என் கண்களில் ஆனந்த கண்ணீர் வரும்படியான்னு புரிஞ்சுக்கலாம். நின்றார் நின்ற ஊர் போலும், தலைவனை பற்றி இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வேலை கடல் போல் நெடுவீதி, அந்த திருவழுந்தூரில் கடல் இருக்கு பாருங்க, அது மாதிரியான நீண்ட வீதிகள் இருக்கான். அது வேலை வேறு போட்டிருக்கார், கடலும் போட்டிருக்கார். வேலைனாலும் கடல் தான். வேலை கடல் போல் நெடுவீதி விண்தோய் சுதை வெண்மணி மாடத்து. அந்த காலத்தில் காங்கிரீட் கிடையாது, எல்லாம் சுதை கட்டிடம் தான். சுதை கட்டினா அந்த சுண்ணாம்பு காண அப்படி வச்சு கட்டி அதான் சுதை. சுதை வெண்மணி மாடத்து அதான் அதே சமயத்தில் அதனால் வெளுப்பாகவும் வெள்ளையாகவும் இருக்குது. ஆலை புகையால், அந்த ஊரில் ஆலைங்கிறது அந்த காலத்தில் கரும்பு ஆலை தான். கரும்பிலிருந்து சாறு எடுக்கிற, அதிலிருந்து அந்த கரும்பு சாற்றை வைத்து கொண்டு இனிப்பு பண்டங்கள் பண்ணுற ஆலைகள் தான். ஆலை புகையால் அழல் கதிரை மறைக்கும், அழல் கதிரைன்னு வெப்பமான கதிரை உடைய சூரியனை மறைக்கும் வீதி அழுந்தூரே. படிச்சுதான் நினைக்கிறேன். மாலை புகந்து மலரணை மேல் வைகி அடியேன் மனம் புகுந்து என் நீல கண்கள் பனிபல்க நின்றார் நின்ற ஊர் போலம் வேலை கடல் போல் நெடுவீதி விண்தோய் சுதை வெண்மணி மாடத்து ஆலை புகையால் அழல் கதிரை மறைக்கும் வீதி அழுந்தூரே. பிடிச்சுடலாம். வஞ்சி மருங்குல் கிடை நோவ மணந்து நின்ற கனவகத்து என் நெஞ்சி நிறைய கைகூப்பி நின்றார் நின்ற ஊர் போலும் பஞ்சி கந்த மெல்லடி நற்பாவைமார்கள் ஆடகத்தின் அஞ்சிலம்பின் ஆர்ப்பூவ அணியார் வீதி அழுந்தூரே.
வஞ்சி மருங்குல் கிடை நோவ மணந்து நின்ற கனவகத்து என் நெஞ்சி நிறைய கைகூப்பி நின்றார் நின்ற ஊர் போலும் பஞ்சி என்ன மெல்லடி நற்பாவை மார்கள் ஆடகத்தின் அஞ்சிலம்பின் ஆர்ப்புவா அணியார் வீதி அழுந்தூரே. படிக்கலாம், புரிஞ்சு வருது. வஞ்சி மருங்குல் கிடை நோவு, என்னுடைய மெல்லிதான் ரொம்ப மெல்லிய என்னுடைய இடை நோகும்படியான்னு புரிஞ்சுக்கலாம். நோவ மணந்து நின்ற, இது கனவு, இது தலைவி கனவு காண்கிறாள், அது நடக்கிறது. மணந்து நின்ற கனவகத்து, அந்த அந்த கனவில் என் நெஞ்சு நிறைய கை கூப்பி, என்னுடைய நெஞ்சு நான் பெருமாளை பார்த்து கை கூப்பினேன்னா, இல்லை தலைவன் என்னை கை கூப்பி கொண்டு நின்றானா நம்மளா அப்புறம் பண்ணிக்கலாம். என் நெஞ்சு நிறைய கை கூப்பி நின்றார் நின்ற ஊர் போலும். ஏன் கை கூப்பினான் அவன்னா, ஏதோ ஊடலில் தலைவிக்கு ஏதோ கோபம் வந்ததுனால பெருமான் வந்து என்னை மன்னிச்சுக்கோன்னு கை கூப்பினா மாதிரி அப்படின்னா கற்பனை பண்ணிக்குவோம். போலும் பஞ்சு அன்னமெல்லடி நற்பாவை மார்கள், பஞ்சு போன்ற மெல்லிய பாதங்களை உடைய மிருதுவான பாதங்களை உடைய பாவைமார்கள் ஆடகத்தின் தங்கத்தால் செய்யப்பட்ட, ஆட்டக அப்படின்னா தங்கம், தங்கத்தால் செய்யப்பட்ட அஞ்சிலம்பின் ஆர்ப்புவோவா, அவருடைய சிலம்பினுடைய ஓசை எப்பொழுதும் குறையாமல் இருக்கும். அணியார் வீதி அழுந்தூரே. இன்னொரு படிச்சுடலாம். வஞ்சி மருங்குல் கிடை நோவ மணந்து நின்ற கனவகத்து என் நெஞ்சி நிறைய கைகூப்பி நின்றார் நின்ற ஊர் போலும் பஞ்சி கன்னமெல்லடி நற்பாவையர் பாவைமார்கள் ஆடகத்தின் அஞ்சிலம்பின் அஞ்சு சிலம்பின் அஞ்சு போட்டிருக்கான், அஞ்சுன்னா அழகிய சிலம்புகள், அஞ்சினத்தின் நாற்பூகம் அணியார் வீதி அழுந்தூரே. அப்புறம் பார்க்கலாம். என் ஐம்புலனும் கெழிலும் கொண்டு இங்கே நெருநல் எழுந்தருளி மழுந்தருளி பொன்னருங்கலைகள் மெலிவு எய்த போன புனிதர் ஊர் போலம் துன்னு முன்னீர் அரவிந்த மலர் மேல் அணியார் வயல் தப்பா படிச்சுட்டு இருக்கேன். புன்னு அரவிந்த மலர் மேல் வரிவண்டு இசை பாட அன்னம் படகோடு உடன் ஆடும் அணியார் வயல் சூழழுந்தூரே. இவர் வந்து ரொம்ப கவனமாக எழுதியிருக்கார் பாருங்க. எந்த இடத்துல அணியார் வீதி அழுந்தூர், எங்கெங்கே அணியார் வயல் அப்படின்னு எழுதியிருக்கார். நீ உங்கள் கற்பனை கூட்டுனா ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். இப்போ படிக்கலாம். அது வந்து என்ன, என் ஐம்புலனும் கெழிலும் கொண்டு என்னுடைய ஞானேந்திரியங்களை எல்லாம் கவர்ந்து கொண்டுன்னு புரியும். அப்படியே என்னோட அழகையும் கவர்ந்து விட்டார் அவர். இங்கே நெருங்கி எழுந்தருளி எழுந்தருளி பொன் அங்கலைகள் மெலிவு. இதை நெருநெல்லாம் நேத்திக்கு வந்தார் பெருமாள், என்கிட்ட இருந்தார், ரொம்ப நெருங்கி இருந்தார். அதுக்கப்புறம் என்னாச்சு, என் பொன் அங்கலைகள், நான் போட்டிருந்த பொன் ஆபரணங்கள், தங்க ஆபரணங்கள் எல்லாம் பாருங்க, மேகலை கட்டின்னு இருப்ப, அதெல்லாம் மெலிவு இதை அதெல்லாம் கையை விட்டு நழுவி, உடம்பை விட்டு நழுவி போகும்படியாக இருந்த என்னை விட்டு போன புனிதரூர் போலும் அர்த்தம் வருது. மண்ணு முன்னீர் அரவிந்த மலர் மேல், முதுநீர்னா சாதாரணமாக கடல்னு அர்த்தம். மண்ணு முன்னா ரொம்ப பழைய தடாகம் அது, அதனால் முன்னீர் சொல்லியிருக்கார். பழைய பெரிய தடாகத்தில் அரவிந்த மலர் மேலே, தாமரை மலர் மேலே வரி வண்டு இசை பாட, வண்டுகள் ரீங்கரிக்க அன்னம் படகோடு உடன் நாடும். அன்னப்பறவை அந்த ரீங்காரத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய பெண்துணையோடு ஆடும் அணியார் வயல் சூழருந்தூரை. இந்த வளமெல்லாம் வயலுக்கு சேர்ந்தது, அதனால் வயல் போட்டிருக்கு பாருங்க. ஐம்புலனும் கெழிலும் கொண்டு இங்கே நெருநல்கெழுந்தருளி பொன் அங்கலைகள் மெலிவு எய்த போன புனிதர் ஊர் போலும் மண்ணு முதுநீர் அரவிந்த மலர் மேல் வரிவண்டு இசை பாட அன்னம் படகோடு உடன் நாடும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே அப்படின்னு புரியணும். நெல்லில் குவளை முக கண்காட்ட நீரில் குமுதம் வாய்காட்ட அல்லி கமலம் முகங்காட்டும் கழனி அழுந்தூர் நின்றானை வள்ளி பொதும்பில் குயில் கூவும் மங்கை வேந்தன் பரகாலன் சொல்லில் பொலிந்த தமிழ் மாலை சொல்ல பாவம் நில்லாவே. நெல்லில் குவளை கண்காட்ட நீரில் குமுதம் பாய்காட்ட அல்லிக்கமலம் முகங்காட்டும் கழனி அழுந்தூர் நின்றானே.
அப்புறமா மல்லி பொதும்பில் குவில் கூவும் மங்கை வேந்தன் பரகாலன் சொல்லில் பொலிந்த தமிழ் மாலை சொல்ல பாவம் நில்லாவே. இந்த நெல்லில் குவளை கண்காட்ட அப்படின்னா நெற்பயிர்கள் இருக்கிற வயல், அதில் இருக்கிற குவளை மலர்கள் அதெல்லாம் பெண்களுடைய கண்ணை காட்டுகிறது. கண்காட்ட தான் போட்டிருக்கார். அந்த ஊர் மாதர்களின் கண்களை காட்டுகின்றன. நீரில் குமுதம் வாய் காட்ட, இந்த நீலத்தா அந்த குமுதம்ங்கிற மலர் வந்து அது சாதாரண நீரில் முளைச்சிருக்கு. அது அந்த அந்த பெண்டுகளின் வாய் அழகை காட்டுகிறது. அப்புறம் அல்லி கமலம், அப்படியே தாமரைப்பூ இருக்கே அதெல்லாம் அந்த அந்த மாதர்களின் அழகை காட்டுகிற முகம் காட்டும் கழனி, கழனி வயலை போட்டுறீங்க. இந்த மாதிரியாக இருக்க வயல்களால் சூழப்பட்ட அழுந்தூர் நின்றானை அல்லி பொதும்பில் குயில் வல்லின்னா கொடிகள் நிறைந்த ஒரு இருக்குது. அது வந்து ஒரு குகமாக, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மறைவிடம் மாதிரி இருக்குது, புரிஞ்சுங்க, ஒரு பொந்து மாதிரி இருக்குது. அதான் பொதும்பு. பொதும்பில் குயில் அங்கேருந்து குயில்கள் கூவுகின்ற மங்கை வேந்தன் பரகாலன் திருமங்கை ஆழ்வார் சொல்லில் பொதிந்த தமிழ் மாலை, நற்கு சொற்களால் செய்யப்பட்ட இந்த தமிழ் மாலை சொல்ல பாவம் நில்லா, இதை சொல்ல பாவங்கள் போகும் முடிக்கிறது. படிக்கலாம். நெல்லில் குவளை கண்காட்ட நீரில் குமுதம்பாய் காட்ட அல்லிக்கமலம் முகங்காட்டும் கழனி அழுந்தூர் நின்றானை வள்ளி பொதும்பில் குயில் கூவும் மங்கை வேந்தன் பரகாலன் சொல்லில் பொலிந்த தமிழ் மாலை சொல்ல பாவம் நில்லாவே. முடிச்சுக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.